Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், என்ன பேச போகிற புதுசாக அப்படிங்களா? ஆல்ரெடி தோனி பற்றி பேசியிருக்கேன். நேற்று சிஎஸ்கே வர்சஸ் டிசி தோத்துட்டோம் இருபது ரனில். தோனியோட அச்சீவ்மெண்ட் ஒரு ஏழு எட்டு அச்சீவ்மெண்ட் கொடுத்து பற்றி பேசியிருக்கேன். பார்க்காத மாதிரி டக்குன்னு அதை பார்த்துருங்க. மும்பை இந்தியன்ஸோட ப்ரிவியூலாம் வேறு போட்டிருக்கோம், மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படிங்களா? ரைட், விஷயத்துக்கு வரேன். அடுத்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மெகா ஆக்ஷன். எஸ், இப்போ தானே முடிஞ்சது மிக. ஆமாம், மூணு வருஷம் முன்னாடி நடத்தும் போதே சொல்லிட்டு தான் நடத்துனாங்க, மூணு வருஷத்துக்கு தான் அதுன்னு. ஏன்னா அப்போ தான் ரெண்டு புது டீம் வேறு வந்தது, பத்து டீமாக மாறிச்சு. அந்த புது டீம் ரெண்டு டீமுக்காக எல்லாரையும் போட்டு குழப்ப வேணாம்னா ஒவ்வொரு டீமுக்கும் நாலு நாலு பேர் ரிட்டர்ன் பண்ணலான்னாங்க. Rule I P L governing council rule கொண்டு வந்தது. நீங்கள் சிஎஸ்கே எக்ஸாம்பிள் இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஜடேஜா, கெய்க்வாடு, மொயின் அலி அண்ட் தோனி ரிட்டர்ன் பண்ணாங்க நாலு. அதே நாலு பேர் அலோவ் பண்ணாங்கன்னா ரெண்டு டீமுக்காக எட்டு பேரும் போட்டு குழப்ப வேணான்னு. இப்போ எல்லாமே பத்து டீமுக்கும் ஒரே ரூல். ஏன்னா எத்தனை பேரை அலோவ் பண்ண போகிறாங்க தெரியல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் நீங்கள் ரீட்டைன் பண்ணலான்னு, ஒரு கோரை ஹோல்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுன்றது அது இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் டைம் பண்ணும்போது மூணு இந்தியன் மேக்ஸிமம் வச்சுக்கலாம், ஒரு ஓவர்சீஸு, இல்லைன்னா ரெண்டு மேக்ஸிமம் ஓவர்சீஸ் ரெண்டு இந்தியன் அப்படி வச்சுக்கலாம். இப்படி தான் ரூல் இருந்தது. அண்ட் போன சீசன் மினி ஆக்ஷன் நூறு கோடியாக இன்க்ரீஸ் ஆச்சு ஆப்ஷன் ப்ரைஸ், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் டிவி ரைட்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் எக்கச்சக்கத்துக்கு டிவி ரைட்ஸ் வந்ததுனால இப்போ வரப்போகிற அடுத்த ஆப்ஷனில் கண்டிப்பாக நூறு கோடிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். பட்ஜெட்டை என்ன கேட்டீங்கன்னா மேபி நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன் கோடி, தெரியல. இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்பீங்க? ஒன்றும் இல்லை, இந்த ஏப்ரல் பதினாறு தெரிஞ்சிடும், அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஏப்ரல் வர ஏப்ரல் பதினாறாம் தேதி அகமதாபாத்தில் பிசிசிஐ அண்ட் ஐபிஎல் கவர்னிங் கவுன்சிலும் அப்புறம் எல்லா டீம் ஓனர்ஸ், டீமோட சிஇஓ, அவங்களோட ஸ்டாஃபு, மேனேஜ்மெண்ட்டு, யார் யார் இம்பார்ட்டண்ட்டோ அவங்கெல்லாம் அகமதாபாத்தில் மேட்ச் இருக்குது, குஜராத் வர்சஸ் டெல்லி. அந்த மேட்ச் அப்போ மீட் பண்ணி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா ஓனர்ஸோட சாய்ஸ் கேட்கணும் இல்லையா? நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லிகிட்டே போக முடியாது. ஓனர்ஸை கேட்கணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. என்ன ஃப்ரான்ச்சைசி டைப் ஆள் ஆளுக்கு ஒரு டிஸ்கஷன் சொல்லுவாங்க. அதை வச்சு ஐடியா போட்டு they have to decide இத்தனை பேரை விடலான்னு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னா, சேலரி கேப், அதான் நூறு கோடியிலேருந்து எவ்வளோக்கு போக போகுது பார்க்கணும். ரீடென்ஷன் பிளேயர் நாலு பிளேயரா, ரெண்டு பிளேயரா, ஒரு பிளேயரா, அஞ்சு பிளேயரா விடணும், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இவ்வளோ கஷ்டப்பட்டு டீம் உருவாக்கி ரிலீஸ் பண்ண விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த ரீடென்ஷனை பற்றி பேசணும். அப்போ ரைட் டு மேட்ச் கார்டு போன மினி ஆப்ஷனில் இல்லை, அது ரைட் டு மேட்ச் தெரியல, எஃபிஏ மாதிரி. ஏன்னா அவர் பிட்டு மேட்ச் ஆச்சுன்னா ஏற்கனவே இருக்கிறவங்க டக்குன்னு அவர் எடுத்துக்கலாம். அதை பற்றி கொஞ்சம் அவங்க டிஸ்கஸ் பண்ணணும். டோட்டல் பட்ஜெட் எவ்வளோ. அண்ட் லாஸ்ட் மெகா ஆப்ஷனில் முதல்ல சொன்ன மாதிரி தான் நாலே நாலு பேர் தான் ரிட்டர்ன் பண்ண அலோவ் பண்ணாங்க. ஸோ இந்த வாட்டி we have to see. எனக்கு என்னமோ எல்லாமே மொத்தமாக ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிறையா புதுமைகள் நீங்கள் பார்ப்பீங்க. யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யார் ரீட்டைன் பண்ண போகிறாங்க, யார் யார் தேவை, ஓவர்சீஸில் எத்தனை overseas, so many things are there to finalise. அதனால தான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக போடுறேன். அண்ட் உங்களை மாதிரி நானும் ஆவலாக இருக்கேன், எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ண சொல்ல போகிறாங்க, எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. மோஸ்ட் ப்ராப்ளி தோனிக்கு இது லாஸ்ட் சீசனாக தான் இருக்கும். ஸோ ஜடேஜா, கெய்க்வாடு, கெய்க்வாடெல்லாம் கண்டினியூ கம்பல்சரி ரிட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அதனால தான் அவர் கேப்டன் ஆகியிருக்கிறது. லாங் டேர்மில் சுப்மன் கில் ஃபார் குஜராத் ஆகட்டும், you know and Jaiswal for Rajasthan Royal, இவங்கெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு ரிட்டைன் ஆவாங்க. அதை பற்றி நான் பொறுமையாக டீட்டெயிலாக ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வரேன் நான். ஃபஸ்ட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஆக போகுதுன்ற, நூறு கோடிலேருந்து எவ்வளோ கோடிக்கு போக போகுது, எப்போ நடக்க போகுது ஆக்ஷன், மேட்சஸ் கண்டிப்பாக இந்தியாவில் நடக்கும். செகண்ட் ரவுண்ட் மேட்சஸ் கூட அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும் யார் யார் எங்கே விளையாடுறாங்கன்னு. மும்பை இந்தியன்ஸ் இப்போ நாலு மேட்ச் லைனாக விளையாட போகிறாங்க வான்கடேயில். அங்கே பார்க்கணும் எம்ஐயோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு. சரி, டக்குன்னு ஒரு அப்டேட் பண்ணலாமே டவுன் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.